Hello friends, welcome back to Psychology in Tamil. நான் டாக்டர் Jithendra. நம்ம motivation பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம Motivation Theories பற்றி பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது theories of motivation. இந்த தியரிஸை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வாழ்க்கையில் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆன அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. எங்கெங்கேருந்து செயல்படுறீங்க, யார் யாரெல்லாம் உங்களை மோட்டிவேட் பண்ணுறாங்க, யார் யாருன்னு நீங்கள் சொல்கிறது உங்கள் உடம்புக்குள்ளே இருக்க என்னென்ன விஷயங்கள், உங்கள் மனசுக்குள்ளே இருக்க என்னென்ன விஷயங்கள், உங்களை என்னென்ன விஷயங்களை செய்ய வைக்குது. ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, எந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் செய்ய வேணாம்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்றதையும், எந்தெந்த விஷயம்லாம் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் செய்யறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும் இந்த வீடியோவை பார்க்கறதுனால. ஸோ முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து ஹென்ரி முரேயோட தியரி ஆஃப் நீட்ஸ். இதில் அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, 5 ப்ராட் கேட்டகரியாக ஹியூமனோடைய நீட்ஸை பிரிக்கலாம். அந்த 5 கேட்டகரிக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன கேட்டகரிஸ் தான் ஒவ்வொரு ஹியூமனையும் மோட்டிவேட் பண்ணுற ஃபேக்டர்ஸ். ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த மனுஷனுக்கு எந்த மாதிரியான நீடு அதிகமாக இருக்குன்றதை கண்டுபிடிச்சி அந்த மனுஷனுக்கு எப்படி motivation கொடுக்க முடியும், மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க முடியும், இல்லாட்டா அந்த மனுஷனை எப்படி மோட்டிவேட் பண்ண முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஹென்ரி முரே சொல்றாரு. Number 1 ambition, number 2 materialistic, number 3 power, number 4 affection, number 5 information. So நம்ம இப்போ நம்பர் 1 பார்க்க போகிறது ஆம்பிஷன். ஆம்பிஷனை நம்ம 3 விதமாக பிரிக்கலாம். Achievement, exhibition, recognition. அச்சீவ்மெண்ட்னா என்ன? சில பேருக்கு வாழ்க்கையில சாதிக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். அந்த மாதிரி நபர்களுக்கு அச்சீவ்மெண்ட் அப்படின்றது தான் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவங்களுக்கு. ஸோ அவங்கள நீங்கள் எப்படி மோட்டிவேட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கோல் அவங்க வாழ்க்கையில இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த கோலுக்கு இந்த விஷயம் தேவைப்படும்னு சொன்னீங்கன்னா அவங்க அது மூலமா மோட்டிவேட் ஆவாங்க. 2 எக்ஸிபிஷன். சில பேருக்கு தன்னுடைய திறமைகளை மற்றவங்களுக்கு காமிக்கிறதுக்கு பிடிக்கும். இப்போ சூப்பர் சிங்கர்ல வராங்க, பாடுறாங்க, அதுக்கப்புறமா வந்து டான்ஸ் ஷோலாம் வந்து பாடுறாங்க, ஆடுறாங்க, இதெல்லாம் செய்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் ஏன் செய்கிறாங்க? ஏன்னா அந்த விஷயங்கள்லாம் அவங்க செஞ்சு உலகத்தை எக்ஸிபிட் பண்ணுறதுனால அவங்களுக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் அச்சீவ்மெண்ட் வருது. அதனால தான் அவங்க அந்த விஷயத்தெல்லாம் செய்கிறாங்க. நம்பர் 3 ரெக்கக்னிஷன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். அதாவது அவங்க வாழ்க்கையில அவங்க சாதிச்சிட்டாங்கன்னு நிறைய பேர் சொல்றது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். இந்த மாதிரி நபர்கள் தான் பார்த்தீங்கன்னா ஃபேமுக்கு நிறைய ஆசைப்படுவாங்க. 10 பேர் கை தட்டினா எனக்கு சந்தோஷமா இருக்கும், நான் என்னைக்காவது ஒரு நாள் ஸ்டேஜில் நடந்து வரணும், நடந்து வரும்போது ஊரே எழுந்து கைத்தட்டி என்னை வரவேற்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா? அதுதான் need for recognition. Second classification materialism. Materialism என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்விசிஷன், கன்ஸ்ட்ரக்ஷன், ஆர்டர், ரிட்டன்ஷன். அக்வயரிங்னா என்ன? திங்ஸை அவங்களுக்கு வேண்டிய திங்ஸை அவங்க எடுத்துக்கிறது, இல்லாட்டா அந்த திங்ஸை அவங்க சம்பாதிக்கிறது. 2 கன்ஸ்ட்ரக்ஷன்.
புதுமையான விஷயங்களை அவங்க படைக்க ஆசைப்படுவாங்க. மூணாவது ஆர்டர், அதாவது வீட்டில் இருக்க விஷயங்களையோ இல்லை ஊர்ல இருக்க விஷயங்களையோ வரிசைப்படுத்தி வைக்கணும், இது இது இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்றது அவங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். இவங்க உங்களை வாழ்க்கையில கூட நீங்க பார்த்துருப்பீங்க, வீடை கிளீனா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே வரிசைப்படுத்தி வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. கிளீனா இருக்கணும், ஆர்டரா இருக்கணும்னு சொல்லுவாங்க. நாலாவது ரிட்டன்ஷன், அதாவது இருக்கிற சொத்தை காப்பாத்திக்கணும், நம்ம கையில இருக்கிற பணத்தையோ இல்லாட்டா மெட்டீரியலையோ நம்ம காப்பாத்திக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கவங்க. பவர்ல வந்து 6 classification: abasement, autonomy, aggression, blame avoidance, deference and dominance. சில பேருக்கு மற்றவங்க நம்ம கிட்ட வந்து சாரி கேட்கறதும் கன்ஃபஸ் பண்றதும் ரொம்ப பிடிக்கும். இவங்களாம் தான் பார்த்தீங்கன்னா வந்து எப்பயுமே வந்து யாராவது வந்து அவங்களுடைய மனசுல இருக்க எல்லா டீப்பஸ்ட் ஃபியர்ஸையும் கஷ்டங்களையும் சொல்லணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இவங்க உட்காந்து கேட்டுப்பாங்க. ஏன்னா அதை அவங்க கேட்டுக்கிறதுனால அவங்களுக்கு பவர் கிடைக்கிறதா அவங்க நம்புறாங்க. 2 அட்டானமி, எனக்குன்ட்டு நானே வாழணும், நான் யார் மேலேயும் டிபெண்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது. மூணாவது அக்ரஷன், மற்றவங்களை அட்டாக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. இது கலாய்க்கிறது கூட இதுல வந்து சேரும். நம்ம மற்றவங்களை கலாய்க்கணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா சிலர், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பவர் வேணும் அப்படின்ற motivation இருக்கும். பிளேம் அவாய்டன்ஸ், அதாவது வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக, அதாவது நான் எதுவும் ஃபாலோ பண்ண முடியாது, நான் என்ன மாதிரி தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காக. டிஃபரன்ஸ், அதாவது நான் மற்றவங்கள மாதிரி இல்லை அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக சில விஷயங்களை செய்யறது. டாமினன்ஸ், நான் தான் எல்லாரோட பெரிய ஆள் அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக ஆசைப்படுறது. நாலாவது கிளாசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அஃபெக்ஷன். அஃபெக்ஷன்ல மொத்தம் 4 கேட்டகரி இருக்கு. நர்ச்சரன்ஸ், அதாவது மற்றவங்கள பத்திரமா பார்த்துக்கிறது. பிளே, மற்றவங்களோட சந்தோஷமா விளையாடுறது. ரிஜெக்ஷன், மற்றவங்க நம்மள வேணான்னு ஒதுக்கிட்டாங்கன்னா அதை நம்மளால தாங்கிக்க முடியாது இல்லையா, அந்த விஷயத்தை அவாய்ட் பண்றதுக்காக. சக்கரன்ஸ், அதாவது நம்மளை யாராவது பார்த்துப்பாங்களா, நம்மளை யாராவது பத்திரமா பார்த்துப்பாங்களா, நான் யாருடைய அரவணைப்பிலையாவது இருக்க முடியுமா அப்படின்னு ஆசைப்படுறது. அஞ்சாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன். இதுல 2 சப் கேட்டகரி இருக்கு, எக்ஸ்போசிஷன், காக்னிசன்ஸ் அப்படின்னு. அதாவது மற்றவங்களுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு எக்ஸ்போசிஷன் அப்படின்ற நீட் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது காக்னிசன்ஸ். காக்னிசன்ஸ்னா என்னன்னா நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணும், நிறைய கேள்விகளுக்கு பதில் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற நீட் அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் முறையோடைய கேட்டகரி ஆஃப் நீட்ஸ். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேட்டகரியே கொடுத்துருக்காரு முறை. ஒவ்வொரு விதமும் வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து ஒவ்வொருத்தரை மோட்டிவேட் பண்ணும். இதை வந்து ஒருத்தரை மோட்டிவேட் பண்ற விஷயம் அது ஒரு விஷயமா தான் இருக்கும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஆனால் இதுல இருக்கிறதுல ஏதாவது ஒரு விஷயம் அவரை அதிகபட்சமா மோட்டிவேட் பண்ணும் அப்படின்னு முறையை சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். Thanks for வாட்சிங் this video. Have a great time.